கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து நாலாவது வசனம், கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஆண்டவர் நன்மை செய்கிறவர். இந்த சங்கீதம் ஒரு ஆரோகண சங்கீதம், கீழிருந்து மேலே வளரச் செய்கிற சங்கீதம், தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிற சங்கீதம், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை என்ற மகிழ்ச்சியை கொடுக்கிற சங்கீதம். இங்க ஒரு சிறிய ஜெபத்தை சங்கீதக்காரன் செய்கின்றான், சொல்லுகின்றான். கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். சங்கீதக்காரன் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறான். ஆண்டவர் சொன்னார், மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள், பகைக்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள், விரோதிகளுக்காக ஜெபியுங்கள், சத்துருக்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நல்லவர்களுக்காகவும் நீங்கள் கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். இருதயத்தில் செம்மையானவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நமக்கே நாமே ஜெபித்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகம் எதிர்பார்க்க முடியாது. மற்றவர்களை நினையுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், மற்றவர்களுக்காக மன்றாடுங்கள். கர்த்தாவே நல்லவர்களுக்கும், ஒரு மனிதன் நல்லவனாக வாழ்வானானால் கர்த்தருடைய உதவியும் கர்த்தருடைய பாதுகாப்பும் கர்த்தருடைய நன்மையும் கிடைக்கும். ஒரு மனிதன் செம்மையாய் இருதயத்தில் வாழ்வானானால் கர்த்தரிடத்திலிருந்து நன்மை கிடைக்கும். நல்லவர்களுக்கும் செம்மையானவர்களுக்கும் ஜெபிக்கிறவர்கள் நிச்சயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே நல்லவர்களாக இருதயத்தில் செம்மை உள்ளவர்களாக வாழுங்கள். உங்களுக்கு மற்றவர்களும் ஜெபிப்பார்கள், உங்கள் ஜெபமும் கேட்கப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் ஆண்டவரை நன்மை செய்யும்படியாய் அன்றைக்கு சங்கீதக்காரன் ஜெபித்ததைப் போல இன்றைக்கும் நாங்கள் இந்த செய்தியின் வாயிலாக ஜெபிக்கிறோம். நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மைகளை செய்யும், அவர்கள் காரியங்களை வாய்க்க பண்ணும், பெரிய பெரிய காரியங்களை நல்லவர்களும் இருதயத்தில் செம்மையுள்ளவர்களும் காணும்படி செய்யும். கர்த்தருடைய கரம் நல்லவர்களுக்கும் செம்மையானவர்களுக்கும் நன்மையாய் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.